நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். என்ன விடயம் அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர்கள் தரப்பிலே ஒரு பொது வேட்பாளரும் என்ற நிலைப்பாடுதான் இப்போது. அதுவும் இந்த பொது வேட்பாளரை கருத்தியல் ரீதியாக வெற்றி பெற வைக்க வேண்டும், கொள்கை ரீதியாக வெற்றியடைய வைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது பிரச்சாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிக முக்கியமாக இதிலே பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரையிலே, அதுக்கு அதனுடைய ஆரம்ப கட்டமாக பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையிலே இப்போது பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்காக தமிழ் பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரனும் அவரை களமிறக்கிய அந்த குழுவும், அதாவது சிவில் சமூக அமைப்புகள் அடங்கிய தமிழ் மக்கள் பொது கட்டமைப்பும் இப்போது களமிறங்கி இருக்கின்றது. அதனோடு சேர்ந்து அந்த ஏனைய தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கின்ற ஏழு கட்சிகளும் இப்போது களமிறங்கி இருக்கின்றார்கள். முதலாவது பிரகடன கூட்டமானது, குறிப்பாக இந்த பொலிகண்டி தொடக்கம் பொத்துவில் வரையிலான இந்த முதலாவது கூட்டமானது பொலிகண்டியிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஆரம்பித்திருந்தது. இது பின்னர் பொத்துவில் வரையிலே இது பயணம் மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இப்போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை மக்கள் மயப்படுத்துவதற்கான செயற்பாடுகளை இப்போது தீவிரமாக செய்து வருகின்றார்கள். இப்போது இந்த பொது கட்டமைப்பு என்றால் மறுத்துவிட முடியாது. அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளரை இப்போது மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேச்சுக்கு அழைத்திருக்கின்றார். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பொது வேட்பாளருக்கு மாத்திரமல்ல, ஏனைய வேட்பாளர்களுக்கும், ஏனைய ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளருக்கும் அழைப்பு விடுத்துக் கொண்டேதான் இருக்கின்றார். என்னுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள், என்னுடன் வந்து இணைந்து கொள்ளுங்கள் என்று. அதன் அடிப்படையிலே பொது வேட்பாளருக்கும் மீண்டும் ஒரு முறை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் அவர்கள், அதே போன்று இந்த தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதே போன்று ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதிலே மிக முக்கியமாக டெலோ புளொட், அதே போன்று தமிழ் தேசிய கட்சி, அதே போன்று ஜனநாயக போராளிகள் கட்சி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்திருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க ஒரு ஆவணம் ஒன்றையும் கையளித்திருந்தார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துதலும் அங்கே பறிக்கப்பட்ட அதிகாரங்கள், மாகாணங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் வழங்குதலும் என்ற அடிப்படையிலே ஒரு ஆவணங்களை கையளித்திருந்தார். எனவே மீண்டும் ஒரு முறை இந்த பொது வேட்பாளருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. முன்னைய அழைப்பிற்கு பொது வேட்பாளரும் சரி, தமிழ் மக்கள் பொதுச்சபையும் செல்லவில்லை. இப்போது மீண்டும் ஒரு முறை அழைப்பு விடுத்திருக்கின்றார். தன்னுடைய பங்கிற்கு இப்போது அழைப்பு விடுக்க ஆரம்பித்திருக்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது, இந்த சிறுபான்மையினர், குறிப்பாக இலங்கையிலே இருக்கின்ற தமிழ் பேசுகின்றவர்கள், தமிழர்கள், மலையக தமிழர்கள், அதே போன்று தமிழ் பேசுகின்ற இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் தான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே யார் வெற்றியாளர் என்பதை தீர்மானிக்க போகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, பெருவாரியான இந்த மலையக தமிழர்களுடைய வாக்குகள் எல்லாம் இப்போது சஜித் பிரேமதாசவுக்கு செல்ல போகின்றது என்பது உறுதியாகிவிட்டது. அதே போன்று இஸ்லாமிய கட்சிகள், குறிப்பாக முஸ்லிம் காங்கிரஸ், அதே போன்று ரிசார்ட் பதியுதீன் போன்றவர்களுடைய பெரும் பெரும் கட்சிகள் எல்லாம் இப்போது சஜித் பிரேமதாசவோடு கைகோர்த்திருக்கின்றார்கள். இதனால் வடக்கு கிழக்கை தழுவிய ரீதியிலே இப்போது தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்போது முனைப்பான வேலைகளை செய்து வருகின்றார் ரணில் விக்ரமசிங்க. அதனுடைய ஒரு அங்கம் தான் இப்போது பொது வேட்பாளருக்கும் இப்போது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது ஸ்ரீதரன் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். தமிழரசு கட்சி, அதாவது தன்னுடைய கட்சி என்ன முடிவை எடுத்தாலும், கட்சி என்ற ரீதியிலே என்ன முடிவை எடுத்தாலும் பொது வேட்பாளருக்கு தான் என்னுடைய ஆதரவு என்பதை வெளிப்படையாகவே இப்போது தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவமானது யாழ்ப்பாணத்தை யாழ்ப்பாணத்திலே உள்ள ஸ்ரீதரன் அவர்களுடைய இல்லத்திலே அரியநேந்திரன் அவர்கள் சென்று சந்திக்கின்ற போது இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் போது பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றது. அதன் போது அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த ஸ்ரீதரன் மற்றும் அரியநேந்திரன் ஆகியோர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, என்னுடைய ஆதரவு பொது வேட்பாளருக்கு தான், கட்சி என்ன முடிவெடுத்தாலும் நான் பொது வேட்பாளருக்குத்தான் ஆதரவு என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று அரியநேந்திரன் அவர்களும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இதற்கு முன்னரே நான் ஸ்ரீதரன் அவர்களோடு பேசி இருக்கின்றேன், இருவருமே இதுக்கு சம்மதித்து தான் நாங்கள் உள்ளே வந்தோம். அது மாத்திரமல்லாமல் கட்சியினுடைய சின்னமாக இந்த சங்கு சின்னத்தை பரிந்துரை செய்தவரும் இந்த ஸ்ரீதரன் தான் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி, அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் இப்போது பலருடைய கேள்வியா கேள்வியாகவும் இருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழர்கள் தரப்பிலே பல காலமாக இந்த தமிழரசு கட்சி தான் ஒரு மைய கட்சியாகவே இருந்து வருகின்றது. தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைமை கட்சியாக கூட இரண்டாயிரத்தி நான்கு முதல் இந்த தமிழரசு கட்சி தான் இருந்து வருகின்றது. எனவே இந்த தமிழரசு கட்சியினுடைய முடிவைத்தான் இப்போது தமிழர்கள் பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தென்னிலங்கை ஆட்சியாளர்களும், அதாவது இந்த முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகின்ற தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் இந்த தமிழரசு கட்சியினுடைய ஆதரவை அல்லது தமிழரசு கட்சியினுடைய முடிவை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தமிழரசு கட்சி மௌனமாக இருக்கின்றது, மதில் மேல் பூனை போன்று இருக்கின்றது என்றெல்லாம் தமிழரசு கட்சி மீது இப்போது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது தமிழரசு கட்சி இரண்டு பெரும் பிளவுகளாக பிரிவதற்கான வாய்ப்புகள், இந்த தேர்தல் முடிந்தவுடன் தமிழரசு கட்சி இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பலர் கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியிலே பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாடு கொண்டவர்களாக தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்கள், ஸ்ரீதரன் போன்றவர்கள், தவராசா அவர்கள் என்று இன்னும் பலர் இந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எட்டியிருக்கின்றார்கள். காரணம், பொது வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அத்தோடு சர்வதேசத்திற்கும் எங்களுடைய அழுத்தத்தை இலங்கையினுடைய தென்னிலங்கைக்கும் கொடுப்பதற்கு இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் தேவைப்படுகின்றது என்பதையும் அவர்கள் உணர்த்தி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அதே தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இன்னும் ஒரு பகுதி என்று பார்க்கின்ற போது சுமந்திரன் அவர்கள், அதே போன்று சி வி கே சிவஞானம் அவர்கள், அவர்களோடு சேர்ந்த அணியினர் இந்த பொது வேட்பாளரை முற்றுமுழுதாக நிராகரித்திருக்கின்றார்கள். தலைகீழாக நின்றாலும் பொது வேட்பாளருக்கு நாங்கள் வாக்களிக்க போவதில்லை, இல்லை ஆதரவு ஆதரவு தெரிவிக்க போவதில்லை என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு ஆட்சியாளரை நாங்கள் ஆதரிக்க போகின்றோம் என்பதும் அவருடைய கருத்து. அதுவும் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அனுரவோடு பேசிவிட்டோம், சஜித்தோடு பேசிவிட்டோம், ரணிலோடும் பேசிவிட்டோம், நாமலோடும் பேசிவிட்டோம். ஆனால் இப்போது இதிலே சஜித் மற்றும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கருத்து என்பது இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம், வடக்கு அந்த பதிமூன்றாம் திருத்த சட்டம் அதாவது மாகாண சபைக்குள்ளேயே முற்றுப்பெறுகின்றது, கொஞ்சம் தெளிவில்லாத நிலை காணப்படுகின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க இந்த பதிமூன்றாம் திருத்த சட்டத்திற்குள்ளே பறிக்கப்பட்ட அதிகாரங்களை தரப்போகின்றார், அதிகார பரவலாக்கலை மேலும் வழங்கப் போகின்றார் என்ற அடிப்படையில் குறிப்பு குறிப்பிடுவதை பார்க்கின்ற போது ஒருவேளை சுமந்திரன் அவர்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கின்றது அல்லது ஒருவேளை காலம் கடக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வருவா வருவார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதோடு தமிழரசு கட்சி எடுக்கின்ற முடிவைத்தான் தமிழர்களும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதையும் சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இதற்கு முற்பட்ட காலங்களிலும் இரண்டு ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதி நேரத்திலே தான் தமிழரசு கட்சி முடிவெடுத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் எம் ஏ சுமந்திரன் அவர்கள். எனவே இதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சி அந்த காலத்திலே முடிவெடுக்கின்ற போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒரு அமைப்பாக இருந்தார்கள். எனவே பல கட்சிகள் அதற்குள்ளே இருந்தது. அப்போது கொஞ்சம் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகவே இருந்தது. காரணம், யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் இவர்கள் தான் தஞ்சம் என்று எல்லோருமே நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பு முடைந்து அந்த தமிழரசு கட்சி மீதும் ஒரு வெறுப்பு விரக்தியிலே மக்கள் இருக்கின்றார்கள். எனவே எடுக்கின்ற முடிவை ஏற்றுக்கொள்வார்களா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. எனவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் கருத்தியலை வெற்றியடைய செய்வதற்கு இப்போது துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. இன்னும் அந்த பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் மக்கள் மயப்படுத்தப்படவில்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த பொது கட்டமைப்பு, இந்த பொது வேட்பாளரை முன்னிலைப்படுத்திய இந்த பொது கட்டமைப்புக்குள்ளே ஒரு பிளவு ஏற்பட்டிருப்பதாகவும் இப்போது செய்திகள் வர ஆரம்பித்திருக்கின்றது. இது ஒரு அலசல் புலசலான செய்திகளாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் மீண்டும் ஒரு முறை இந்த பொது கட்டமைப்புக்குள்ளே இருக்கின்ற அதுவும் இந்த ஏழு தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பு விடுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த அழைப்பினை டெலோ மற்றும் புளட் மற்றும் தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சிகள் ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் இ பி ஆர் எல் எஃப் இதை புறக்கணிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலே ஒருவேளை இந்த டெலோ மற்றும் புளட் ஆகிய கட்சிகள் இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய ஆதரவு நிலைப்பாட்டுக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது டெலோ அமைப்பு குறிப்பிட்டிருக்கிறது அப்படியான நிலைப்பாடு இல்லை என்றும், இதை பற்றி ரணில் விக்ரமசிங்க பேச்சுக்கு அழைக்கின்ற போது அதை பற்றி நாங்கள் அவரோடு இதை பேசலாம் என்றும் தான் குறிப்பிட்டிருக்கின்றார்களே ஒழிய எங்களுடைய கருத்தும் நாங்கள் ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டதன்படி பொது வேட்பாளருக்கு தான் ஆதரவு என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் இன்னும் கொஞ்சம் மக்கள் மயப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு இந்த பொது வேட்பாளரை தோற்கடித்தே ஆவோம் என்றும் ஒரு குழுவினர் களமிறங்கி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலுடைய நிலவரமும் இப்போது தென்னிலங்கையிலே அதிகம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது என்றால் யாருமே மறுத்துவிட முடியாது. தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இப்போது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. மக்கள் திரட்சியும் இப்போது அதிகரிக்க ஆரம்பித்திருக்கிறது. எனவே அடுத்த ஜனாதிபதி யார், இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி யார் என்பதை தீர்மானிப்பதற்காக இப்போது மக்கள் ஆதரவை பெறுகின்ற பணிகள் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க பக்கம் இப்போது பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவல்கள் ஏ வேறு கட்சியிலிருந்து, அதாவது அவர்களுடைய சொந்த கட்சியிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவோடு தாவுகின்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதில் மிக முக்கியமாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள்ளே இருந்த தொண்ணூற்றி ஐந்து வரையிலான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதற்குள்ளே இருந்த அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள் எல்லாம் இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு சேர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு புதிய கட்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அந்த புதிய அந்த கூட்டணியின் அடிப்படையிலே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க போகின்றார்கள். அதோடு இன்னும் பல, அதாவது சஜித் பிரேமதாசவிடமிருந்து பலர் இப்போது ரணில் விக்ரமசிங்க பக்கம் தாவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், அதனை ரணில் விக்ரமசிங்க தான் தங்களுடைய கட்சியை உடைப்பதற்கு முயல்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த ஐக்கிய மக்கள் சக்திக்குள்ளிருந்தே பலர் குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே இதிலிருந்து தெரிகின்றது, இன்னும் கொஞ்சம் காலம் செல்கின்ற போது சஜித் பிரேமதாசவுடைய கட்சிக்குள்ளிருந்தும் ரணில் விக்ரமசிங்க பக்கம் சாய்வதற்கு பலர் இருக்கின்றார்கள். எனவே மட்டக்களப்பிலும் இப்போது இந்த ரணில் விக்ரமசிங்கவுடைய கூட்டங்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே இப்போது இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டுக்கு மாறி வருகின்றார்கள். சஜித் பிரேமதாசவும் தன்னுடைய பங்கிற்கு இப்போது பிரச்சாரம் என்ற விடயத்திலே ஊழல் என்பதை முன்வைத்து இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஊழலை நான் ஒழிப்பேன் என்பதுதான் இப்போது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. அதோடு அனுரகுமார திசாநாயக்கவை பொறுத்தவரையிலே நாட்டை ஒருமைப்படுத்த வேண்டும், ஒரு நாட்டை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற அடிப்படையில், அதாவது இனம் மதம் என்று பிரிந்து கிடக்காமல் இவையெல்லாம் கடந்து ஒரு நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்றும், இந்த அரசியலமைப்பிலே கூட நம்பிக்கையிலே இந்த அரசியலமைப்பை மாற்றுவதனூடாக நாட்டை புத்துணர்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த அனுரகுமார திசாநாயக்கவுடைய கருத்தாக இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த பசி பட்டினியிலே இருக்கின்ற மக்களுக்காகத்தான் நான் களமிறங்குகின்றேன், இதனால் தான் இந்த சிலிண்டர் சின்னத்திலே, அதாவது இந்த சமையல் எரிவாயு கொள்கலன் சின்னத்திலே நான் களமிறங்கி இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலும், எனவே இந்த நாட்டிலே இப்போது பசி பட்டினி பொருளாதார நெருக்கடி தான் தலை தூக்கி இருக்கின்றது, இதிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பேன் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இதிலே தமிழர்கள் தரப்பிலே அவருடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம், அதுவும் பதிமூன்றாவது திருத்த சட்டத்திற்குள்ளே இருக்கிற சில அதிகாரங்களை விட்டுவிட்டு, அதாவது போலீஸ் காணி அதிகாரங்களை விடுத்து ஏனைய அதிகாரங்களை தமிழ் மக்களுக்கு வழங்கலாம், வடக்கு கிழக்கை இணைத்து அல்லது இணைக்காமலோ பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் என்பது அவர்களுடைய தெளிவில்லாத தன்மையான கருத்தாகவே இருக்கின்றது. எனவே எல்லோருமே பதிமூன்றுக்குள்ளே இப்போது மையப்படுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. தென்னிலங்கை அரசியலும் இப்போது அதிகம் இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்ற போது இலங்கையினுடைய இந்த தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்பாக இருக்கின்ற பெப்ரல் அமைப்பு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற மிக முக்கியமான வேட்பாளர்களாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசாநாயக்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று விஜயதாச ராஜபக்ச, அதே போன்று திலித் ஜெயவீர மற்றும் தமிழ் பொது வேட்பாளராக இருக்கின்ற அரியநேந்திரன் போன்றவர்களை இந்த ஆறு பேரையும் ஒரே மேடையிலே அமர வைத்து, அதுவும் பொது மேடை என்ற அடிப்படையில் ஒன்றை உருவாக்க போவதாகும். அதாவது அமெரிக்காவில் இடம்பெறுகின்ற இந்த முழு ஜனநாயகத்தையும் பின்பற்றி இடம்பெறுகின்ற இந்த தேர்தல் பிரச்சாரங்களை போன்று ஒரு பொது மேடை ஒன்றை அமைத்து அதிலே மக்கள் முன் அவர்களை அமர வைத்து மக்கள் கேள்வி கேட்கின்ற போது ஒவ்வொரு வேட்பாளர்களும் ஒவ்வொருவர் முன்னிலையிலுமே அதாவது தங்களுடைய விவாதங்களை முன்வைக்கலாம் என்ற அடிப்படையில் இந்த பெப்ரல் அமைப்பு குறிப்பிட்டிருக்கின்றது. எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த ஆறு பேருக்கும் அழைப்பு விடுக்க போவதாகும். அதாவது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, இந்த அரியநேந்திரன் போன்றவர்களுக்கு அழைப்பு விடுக்க போவதாகவும், எனவே இதை நடைமுறைப்படுத்துகின்ற போது அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இந்த முழுமையான ஜனநாயகத்தை பின்பற்றிய நாடாக இலங்கை உருவாகும் என்ற விடயத்தை பெப்ரல் அமைப்பு குறிப்பிட்டிருக்கின்றது. இதற்கு இந்த இலங்கையினுடைய மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்ற திலித் ஜெயவீர தன்னுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விடயம் சாத்தியப்படுமா, எல்லோரையும் ஒன்றிணைக்க முடியுமா, ஜனாதிபதி அடுத்த ஜனாதிபதி யார் என்பதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்திய இணைப்பு விவகாரமானது பல நாட்களாகவே பேசப்பட்ட ஒரு விடயமாக இருந்தது. இதிலே மிக முக்கியமாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற விடயம், அதுவும் பாலம் வழியாக இணைப்பை ஏற்படுத்த விடயம் ஏற்படுத்த வேண்டும் என்ற விடயமானது இன்று நேற்று இல்ல, கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னர் இருந்தே இந்த பேச்சானது ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் ஆனால் இது வெறுமனே பேசு பொருளாகவே இருந்ததை ஒழிய நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒன்றாகவே இருந்து வந்தது. அப்படி இருக்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் என்று வந்த பின்னர் பல இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த எட்கா ஒப்பந்தம், அதே போன்று சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்று பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருந்தது. இதிலே குறிப்பாக பிரதமராக இப்போதைய ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே இருந்தார். எனவே இந்த ஒப்பந்தங்களின் அடிப்படையிலே இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலவழி இணைப்பு என்ற விடயமும் பேசுபொருளாக இருந்தது. அந்த விடயத்தை பின்னர் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே வந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு கால பகுதியிலே அதற்கான கருத்தியலை அல்லது அதற்கான பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் துரிதப்படுத்தி இருந்தார்கள். இலங்கையிலிருந்து சாகல ரத்நாயக ஜனாதிபதியினுடைய பிரத்யேக ஆலோசகராக இருக்கின்ற தேசிய பாதுகாப்பு சார்ந்த ஆலோசகராக இருக்கின்ற சாகல ரத்நாயக அவர்களும் இந்த இந்தியாவுக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். ஐவர் அடங்கிய குழுவினர் இந்தியாவினுடைய உயரதிகாரிகளும் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். எனவே இது சார்ந்த ஒரு ஆவணம் கையளிக்கப்பட்டிருந்ததாகவும் அது இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்ததாகவும், எனவே இந்த பால விவகாரம் மிக முக்கியமாக இந்த பாலம் மிக விரைவிலே ஆரம்பிக்கப்படலாம் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்ற போது கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தெற்கத்திய நாடுகளினுடைய கூட்டம் நிகழ்நிலையிலே இடம்பெறுகின்ற போது அதிலே கலந்து கொண்ட ரணில் விக்ரமசிங்கவும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே பாலம் கட்டுவதற்கான ஏற்பாடுகளும் இடம்பெற்று வருவதாகவும் இரண்டு நாடுகளுக்கும் இரண்டு நாடுகளும் இந்த விடயத்திலே ஒத்துழைப்பு வழங்கியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே பால வழியாக இணைத்தல், அதே போன்று விமான நிலையங்களூடாக இணைத்தல், அதே போன்று கப்பல் வழியாக இணைத்தல், பொருளாதார ரீதியிலே இணைத்தல், அதே போன்று இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கடலின் அடியிலே குழாய்களை அமைத்து எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம் என்று பலதரப்பட்ட திட்டங்களை சார்ந்து பேசியிருந்தார் ரணில் விக்ரமசிங்கே. இப்போது இந்த விடயத்திற்கெல்லாம் இலங்கைக்குள்ளே இருந்து எதிர்ப்பு வர ஆரம்பித்திருக்கின்றது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பாலம் அமைந்தால் இது தமிழர்களுடைய இணைப்பாகத்தான் இருக்குமே ஒழிய இலங்கையினுடைய இணைப்பாக இருக்காது என்ற அடிப்படையிலே பௌத்த பிக்குகள் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த விடயம் இப்போது மாத்திரமில்லை, இதற்கு முன்னர் சரத் வீரசேகர் இதை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று பேராயராக இருக்கின்ற மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் இதை குறிப்பிட்டிருந்தார். அதாவது பாலம் அமைக்கப்படுகின்ற போது இந்தியாவில் இருக்கின்ற ராணுவம் இலங்கைக்குள்ளே இலகுவாக வந்து விடுவார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அத்தோடு விமல் வீரவன்ச இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இலங்கையானது இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக மாறுவதற்கு வாய்ப்பாக அமையும் இந்த பாலம் அமைக்கின்ற விடயம், அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் ஒன்றுபட்டு விடுவார்கள் என்பது இப்போது தென்னிலங்கையிலே உள்ள சிங்கள தேசியவாதிகள், அதாவது இனவாதம் பேசுகின்றவர்கள் மத்தியிலே இருக்கின்ற கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த பாலம் அமைந்துவிடக் கூடாது என்பதை தடுப்பதற்காக இப்போது பௌத்த பிக்குகள் அடங்கிய ஒரு குழுவானது இப்போது இதற்கு எதிராக இப்போது பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக விரைவில் இந்த பாலம் தொடர்பான பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்படுகின்ற போது அவர்களும் தங்களுடைய பங்குக்கு இது சார்ந்து தங்களுடைய போராட்டங்களை நடத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கை இந்திய இணைப்பு சார்ந்த ராமர் பாலம் அமைகின்ற போது தமிழர்களுக்கு இடையிலான இணைப்பாகத்தான் இருக்குமே ஒழிய இலங்கை இந்திய இணைப்பாக இருக்காது என்பதுதான் இப்போது தென்னிலங்கையிலே உள்ள பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அது ஏதோ உண்மைதான். காரணம் என்னன்னு பார்க்கின்ற போது அந்த கரையை பொறுத்தவரையிலே தமிழர்கள், இந்த கரையை பொறுத்தவரையிலும் தமிழர்கள் என்றால் உண்மையிலே தமிழர்களுக்கு இடையிலான இணைப்பு, அது மாத்திரமல்லாமல் உறவு நிலை என்பது அதிகரிக்கும். ஆனால் இந்த விடயத்தை சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கின்ற தேசியவாதிகள் இதை ஏற்றுக்கொள்வார்களா என்றால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது போதைப் பொருள் பாவனை உள்ளே வந்துவிடும், அதே போன்று கலாச்சார சீரழிவுகள் இடம்பெறும் என்பதெல்லாம் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த பாலத்தை அமைப்பதற்கு எதிராகவும் இப்போது ஒரு குழு இப்போது களமிறங்க போகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கை இந்த நல்லிணக்கம் பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழு இலங்கைக்கு கால அவகாசங்கள் வழங்கியிருந்தது எல்லோருக்குமே தெரியும். இரண்டு முறை கால அவகாசங்கள் வழங்கியிருந்தார்கள். இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த இலங்கைக்கு, அதாவது இந்த பொறுப்பு கூறலை நிறைவேற்ற வேண்டும், நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த கால அவகாசத்தினுடைய இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழுவினுடைய கால அவகாசத்தினுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் இது இலங்கையில் இடம்பெற்றதா என்றால் இது நூற்றுக்கு நூறு வீதம் இடம்பெறவில்லை. இதைத்தான் தமிழ் தரப்பு வலியுறுத்தி கூறிக்கொண்டிருக்கின்றது. இந்த ஓஎம்பி என்று சொல்லப்படுகின்ற இந்த அலுவலகம் கூட இதற்கு வெறும் கண்துடைப்பு நாடகம் தான் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருந்தது. எனவே இந்த முறை, அதாவது எதிர்வருகின்ற மாதமளவிலே மீண்டும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இந்த மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கின்றது. எனவே இதிலே இலங்கை சார்ந்த விடயங்கள் எப்படி பேசுபொருளாக மாறப்போகின்றது என்பதுதான் பலர் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. காரணம் என்று பார்க்கின்ற போது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட அந்த காலக்கேடு அல்லது கால அவகாசம், இரண்டு வருட கால அவகாசமானது இந்த வார இந்த மாதத்தோடு நிறைவடைகின்றது. எனவே எதிர்வருகின்ற மாதத்தில் இடம்பெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தொடரிலே, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் கூட்டத்தொடரிலே இலங்கை சார்ந்த விவகாரம் பேசப்படும் என்றும் பொறுப்பு கூறல் சார்ந்தும் அங்கே பலதரப்பட்ட காட்டமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விடயத்தை புலம்பெயர்ந்த நாட்டிலே இருக்கின்ற இலங்கையைச் சேர்ந்த ஒரு அரசியல் ஆய்வாளர் ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். மீண்டும் ஒரு முறை இலங்கைக்கு கால அவகாசம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். எனவே மீண்டும் ஒரு முறை கால அவகாசம் கொடுக்கப்படுமா அல்லது இலங்கையை கொஞ்சம் அழுத்தத்தினூடாக தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வருவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றதா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இந்த பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே இலங்கை இழுத்தடிப்பு செய்து கொண்டுதான் இருக்கின்றது. கண்துடைப்புக்கு ஏதோ சில அலுவலகங்களை உருவாக்குகின்றோம், சில அலுவலகங்கள் சில பொறிமுறைகளை உருவாக்குவதற்கான சட்டங்கள் வரையப்பட்டிருக்கின்றது, அதை பாராளுமன்றத்துக்குள்ளே கொண்டு வர கொண்டு வரப்போகின்றோம் என்றெல்லாம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டிருந்தார். ஆனால் எந்த விடயமும் நடந்த பாடாக இல்லை. அதோடு விசாரணைகளும் விசாரணை இந்த யுத்த குற்றம் இடம்பெற்றது என்பது சார்ந்த இந்த ஆவணங்களும் வெளிவந்த பாடாகவும் இல்லை. அத்தனையையும் மூடி மறைக்கின்ற செயற்பாடுகள் தான் இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதோடு இலங்கையிலே யுத்த குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது என்பதை பல நாடுகள் வலியுறுத்தி வருகின்றது. குறிப்பாக கனடா, அதே போன்று அமெரிக்காவினுடைய இந்த காங்கிரஸ் சபைக்குள்ளே கூட இந்த விடயம், மக்கள் சபைக்குள்ளே கூட இந்த விடயம் இப்போது வில்லை நிக்கல் என்பவரால் இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலே இடம்பெற்றது யுத்த குற்றம் தான், அதாவது இன அழிப்பு இடம்பெற்றிருக்கிறது. அத்தோடு வடக்கு கிழக்கிலே தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலே தமிழர்களை தமிழர்களை ஆளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்க வேண்டும், இதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது அந்த அமெரிக்க தீர்மானமாக இருக்கிறது. எனவே இப்படியான அழுத்தங்கள் இலங்கைக்கு எதிராக முன்வைக்கப்படுகின்ற போது இது அவர்களுடைய அரசியல் நலனுக்காக இருந்தாலும் தமிழர்கள் சார்ந்து இப்படியான அழுத்தங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது இந்த முறை இடம்பெற இருக்கின்ற இந்த ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்திலே இது தாக்கம் செலுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு மீண்டும் ஒரு முறை இலங்கைக்கு கால அவகாசம் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஜனாதிபதியாக வருகின்ற போது இந்த கால அவகாசம் இலங்கைக்கு வழங்கப்படும் என்பது நூற்றுக்கு நூறு வீதம் உறுதி என்பது யாரும் மறுத்துவிட முடியாது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற இன்பராசா அவர்கள் ஊடக சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் சார்ந்து தாங்கள் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டுக்கு வரப்போகின்றோம் என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது ஐந்து அம்ச கோரிக்கைகளை தாங்கள் முன்வைத்ததாக, இந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் சார்ந்து ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைக்க முன்வைத்ததாகவும் அந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளையும் ரணில் விக்ரமசிங்கே ஏற்றிருக்கின்றாராம். குறிப்பாக தங்களை அடிக்கடி கூப்பிட்டு விசாரிக்க கூடாது, தங்களுக்கான பாதுகாப்பை வழங்க வேண்டும், தங்களுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒரு ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்திருப்பதாகவும் இந்த ஐந்து அம்ச கோரிக்கைகளையும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும், எனவே இதனால் தாங்கள் இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு தங்களுடைய ஆதரவான நிலைப்பாட்டை வழங்கப் போவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அத்தோடு இந்த புனர்வாழ்வளிக்கப்பட்ட ஒரு மூவாயிரம் வரையிலான போராளிகளுடைய பெயர் விவரங்கள் வரையிலே இங்கே கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி அவை நாங்கள் வெற்றி பெற வைத்தால் இந்த ஐந்தம்ச கோரிக்கையையும் அவர் நிறைவேற்றுவார் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. சொற்ப நாட்களுக்கு முன்னர் இவர்தான் இந்த ஊடகங்கள் வாயிலாக துவாரகா அவர்கள் வெளிவந்து விட்டார், தங்கை தங்கை மிக விரைவிலே இங்கே இலங்கைக்கு வருவார், அரசியலிலே ஈடுபடுவார் என்றெல்லாம் பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டுக் கொண்டிருந்ததும் இதே இன்பராசா அவர்கள் தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாடை கொடுக்க போகின்றோம், புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகளுக்கு ஐந்தம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதற்கு முன்னரும் ஒரு பிழையான முடிவெடுத்திருந்தார்கள். கோட்டாபய ராஜபக்சவுக்கு ஆதரவான நிலைப்பாடு கொள்ளப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பும் ஏனைய அமைப்புகளும் இப்படி குறிப்பிட்டிருந்தது. எனவே அப்படியான ஒரு தீர்மானமாக இருக்குமோ என்ற அடிப்படையில் பலரும் சிந்திக்க வைக்கின்றது. காரணம், இனியொரு காலகட்டங்களிலே விடுதலை புலிகள், அதாவது புனர்வாழ்வளிக்கப்பட்ட விடுதலை புலிகளுக்கு எந்த ஒரு அரசாங்கங்களும் அழுத்தங்களை கொடுக்க முடியாது. கொடுக்கின்ற போது அது சர்வதேச கண்காணிப்புக்கு கீழே இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே அதனை வெறுமனே ஒரு சில கோரிக்கைகளினூடாக வாக்காக இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு கொடுக்க போகின்றோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இதிலே காத்திரமான முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. தமிழர்கள் தரப்பிலே பொது வேட்பாளர் என்றும் சிலர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முரணாக இப்போது தங்களுடைய செயற்பாடுகள் அமைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே கிழக்கை சார்ந்த பல மிக முக்கியமான கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கவோடு கைகோர்த்திருக்கின்றார்கள் என்பதை மறத்துவிட முடியாது. இதிலே கருணா, பிள்ளையான், வியாழேந்திரன் போன்றவர்கள் மிக முக்கியமானவர்களாகவும் இருக்கின்றார்கள். அவர்களோடு இந்த விடுத புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட இந்த விடுதலை புலிகள் கட்சியும் இப்போது கைகோர்த்திருக்கின்றது என்பதுதான் மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற அத்தனை சம்பவங்களின் தொகுப்புகளோடும் இந்த ஏழாம் உலகம் நிகழ்ச்சியினூடாக பேசியிருந்தோம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.